வீடு இரண்டுபட்டு கொண்டிருந்தது. சுந்தரம்தான் லூட்டி அடித்து கொண்டிருந்தான். சாமிநாதன் வீட்டுக்குள் நுழைந்தார். சுந்தரம்! அவர் அழைப்பில் என்னதான் மந்திர சக்தி இருக்கிறதோ தெரியவில்லை. சுந்தரம் விளையாட்டை நிறுத்திவிட்டு அப்பாவிடம் ஓடி வந்தான். அவர் கழுத்தை கட்டி கொண்டு தொங்கினான். அப்பாவின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. வாரி அணைத்து முத்தம் கொடுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது அப்பா எனக்கு இனிப்பு வாங்கி வந்திருப்பாரோ என்று சுந்தரம் நினைத்து கொண்டான். சுந்தரம் நினைத்தது வீண் போகவில்லை. மேஜை மேல் வைத்த பைக்குள் ராமநாதனின் கைகள் ஜாங்கிரி, பெப்பர்மின்ட் சாக்லேட் என்று ஒவ்வொன்றாக வெளியே எடுத்து, சுந்தரம், உனக்கு தான் எல்லாமும் என்றார் சாமிநாதன். மனதில் ஆசை மேலிட இனிப்பு பண்டங்களை ஆசையுடன் வாங்கி கொண்டான் சுந்தரம் என்றுதான் சொல்ல வேண்டும். நன்றி அப்பா என்று சொல்லிவிட்டு சுந்தரம் சாமிநாதனின் செல்ல பையன் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படி செல்லம் பாராட்டுகின்ற அப்பாவுக்கு மகனாக பிறந்ததை தன் பாக்கியமாக நினைத்து மகிழ்ச்சியில் திகைத்தான் அவன். சுந்தரம் ஒரு நாள், அப்பா எனக்கு உள்ளன் பேண்ட் வேணும் என்று சொல்லுவான். அடுத்த அரை மணி நேரத்தில் உயர்ந்த விலையில் கண்ணை பறிக்கின்ற நிறத்தில் ரெடிமேட் உள்ளன் பேண்ட் அவன் உடம்பை அலங்கரிக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னொரு நாள் அவன் எனக்கு சைக்கிள் வேண்டும், என் நண்பர்கள் அனைவரும் வைத்து இருக்கிறார்கள் என்று சொல்லுவான் சுந்தரத்திடம். அன்று மாலையே புதிய சைக்கிளுடன் வருவார் சாமிநாதன். சுந்தரம் சைக்கிளை ஜாக்கிரதையாக மெதுவாக ஓட்ட வேண்டும், தெருவில் ஓரமாக போக வேண்டும் என்று கூறினார் சாமிநாதன். என்னத்துக்கு அப்பா இவ்வளவு அவசரமாக சைக்கிள் வாங்க, மெதுவாகவே வாங்கியிருக்கலாம்ல என்று சொல்லுவான். அதென்னவோ உன் ஆசையை உடனே நிறைவேற்றிவிட வேண்டும் என்று நினைத்தேன், அதுதான். நாட்கள் மெதுவாக நகர்ந்தன. சாமிநாதனுக்கு மகன் மீதிருந்த பாசம் அதிகமாயிற்று. வயது ஏற ஏற சுந்தரத்தின் ஆசைகளும் அளவு கடந்தன. நினைத்ததை சாதித்து கொண்டே ஆக வேண்டும் என்ற பிடிவாதமும் அவனிடம் வளர்ந்தது. சாதாரணமாக ஒரு தந்தை மகனிடம் செலுத்துகின்ற பாசத்தை விட எத்தனையோ மடங்கு உயர்ந்தது அல்லவா சாமிநாதன் மகனிடம் கொண்டிருந்த பாசம். ஆனால் கண்மூடித்தனமாக செல்லம் கொடுத்தார் அவனுக்கு. ஆனாலும் ஆண் குழந்தைக்கு நீங்க இவ்வளவு இடம் கொடுக்க கூடாது என்று அவர் மனைவியும் சுட்டி காட்டினார். ஆனால் அவர் அதை காதில் வாங்கி கொள்ளவே இல்லை. அன்று மாலை சற்று சோகத்துடன் வீடு திரும்பினார் சாமிநாதன். வழக்கமாக கலகலப்பு அவர் முகத்தில் குடிக்கொண்டு இருக்கவில்லை. அவர் வீட்டுக்குள் நுழைந்ததும் நுழையாததுமாக குட் ஈவினிங் டேடி என்றான் சுந்தரம். ஒரு தலையசைப்புடன் மகனின் வரவேற்பை ஏற்றுக்கொண்ட தந்தை அலுப்புடன் சோஃபாவில் சாய்ந்தார். தொழிலில் ஏதேதோ சிக்கல்கள், அவருக்கு மனமே சரியில்லை. அதனால் ஆசை மகனின் நேசக்குரல் கூட அவருக்கு எட்டிக்காயாக கசந்தது. அப்பாவின் முகத்திலிருந்து அவர் வருத்தமாயிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டான் சுந்தரம். வாயால் எதுவும் பேசாமல் செய்கை மூலம் அவரை சிரிக்க வைக்க திட்டமிட்டான்.
அதை உடனேயே நிறைவேற்றினான் என்றுதான் சொல்ல வேண்டும். சுந்தரம் கையில் கொடுத்த காகிதத்தை பிரித்து பார்த்தார் சாமிநாதன். அதில் கண்டிருந்த விஷயம் அவன் எதிர்பார்த்த மாதிரி அவருக்கு சிரிப்பு மூட்டவில்லை. மாறாக கோபத்தை தான் தூண்டிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா, காலையில குலோப் ஜாமுன் வாங்கி வரும்படி நான் கண்டித்து சொல்லியிருந்தும் நீங்கள் வாங்கி வரவில்லை என்று தெரிகிறது. நீங்கள் வாங்கி வராததை மறைக்க என்னிடம் பேசவும் பிடிக்காத மாதிரி சிடுமூஞ்சித்தனமாக இருக்கிறீர்கள் என்பதை காகிதத்தில் எழுதப்பட்டிருந்த விஷயம். கோபத்தில் தேகம் படபடவென்று துடிக்க, முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க காகிதத்தை சுக்குநூறாக கிழித்தெறிந்தார் சாமிநாதன். எறிந்துவிட்டு விறுவிறுவென்று எழுந்து தம் அறைக்குள் நுழைந்து கதவை சாத்தி கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். சுந்தரத்துக்கு உடம்பே ஆடியது. அப்பாவின் செய்கையை கண்டு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அவன் இதுவரை அனுபவித்ததே இல்லை. என்றைக்கும் இல்லாதபடி அப்பாவுக்கு இன்று என்ன வந்தது? கோபமே கண்டறியாத அவர் முகம் அனலாய் காய்கிறதே என்று தோன்றியது. அப்பா என்று அறை கதவை தட்டினான் சுந்தரம் வேகமாக. என் கஷ்டத்தை நஷ்டத்தை உணராமல், மனநிலைய கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காமல் உன் ஆசைய பெருசாக நினைக்கிற நீ என்னை இனிமே அப்பா என்றே கூப்பிட வேண்டாம். உன் முகத்துல விழிக்கவும் எனக்கு இஷ்டமே இல்லை என்று சொன்னார். நான் இனிமேல் உனக்கு எதுவும் வாங்கி தரவும் போவதில்லை. சாமிநாதனின் கோபாவேசம் சுந்தரத்தை மட்டுமல்ல, அவன் அம்மாவையும் அதிர வைத்தது என்று தான் சொல்ல வேண்டும். சுந்தரத்துக்கு நெஞ்சை அடைத்தது. நான் அப்படி என்ன மன்னிக்க முடியாத தவறு செய்து விட்டேன் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். நினைவு தெரிந்த நாளிலிருந்து இப்படி ஒரு சம்பவம் நேர்ந்ததே இல்லை. இதற்கு முன்பு எப்போதாவது அப்பா இப்படி நடந்து இருந்தால் அவன் எச்சரிக்கையாக இருந்திருப்பான். ஆனால் இது முறை நடந்ததே இல்லை. அன்று இரவு அம்மா எத்தனை வற்புறுத்தியும் சுந்தரம் சாப்பிடவே இல்லை. அப்பாவும் அவனை சமாதானப்படுத்தாமல் விட்டுவிட்டார். சுந்தரம் விக்கி விக்கி அழுதான். அப்படியே தூங்கி போனான். சாமிநாதன் இரவு முழுவதும் உறக்கம் இல்லாமல் தவித்தார். மெத்தென்று இருந்த படுக்கை முள் போல உறுத்தியது அவருக்கு. அதற்கு காரணம் அவர் மனதில் வீசிய புயல்தான். அன்று மாலையிலிருந்து நடந்த சம்பவங்கள் அவர் மனத்திரையில் நிழலாயின. சுந்தரம் எவ்வளவு வாஞ்சையுடன் எனக்கு குட் ஈவினிங் சொன்னான். நான் திரும்பி குட் ஈவினிங் சொல்லவில்லை. வெறுமனே தலையை ஆட்டினேன். என் கோபத்தை கண்டு பயந்து போய்தானே பேசாமல் எழுதி காட்டினான் குழந்தை. எவ்வளவு அழகாக விஷயத்தை காகிதத்தில் புகுத்தி விட்டான். அதில் கொஞ்சம் கர்வமும் அகம்பாவமும் இருந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் அவன் விருப்பத்தை எல்லாம் தட்டாமல் நிறைவேற்றி வைத்தது நான் தானே. அந்த கர்வத்தையும் அகம்பாவத்தையும் வளர்த்து விட்டேன். அவனை திருத்த நான் இப்படி ஒரு கொடிய முறையை கையாண்டது சரியா என்று தோன்றியது. விடியற் காலையில் போன் ஒலித்தது. ரிசீவரை எடுத்து காதில் வைத்து கொண்டார் சாமிநாதன். அவரது பிசினஸில் ஒரு திருப்பம். நஷ்டம் பெரிய அளவு இல்லையா? நல்ல சமாச்சாரம்தான் கேட்டது. பொழுது விடிந்தது. சீக்கிரமாக எழுந்துவிடும் சுந்தரம் குப்புற படுத்தபடி விசும்பிக் கொண்டிருந்தான். அவன் முகம் அழுது அழுது வீங்கி இருந்தது. சுந்தரம், இந்த குரலை தொடர்ந்து அவன் உடம்பிலே பட்ட அந்த கரங்கள் அப்பாவினுடையவை அல்லவா?
அப்பா என்று கூப்பிட வேண்டாம் என்றவர் அவர் முகத்தில் விழிக்க வேண்டாம் என்று விரட்டி அடித்தவர் புலி மாதிரி சிலிர்த்து எழுந்தது ஆத்திரம். ஆனால் அவன் கன்னத்தில் வந்து விழுந்த சூடான கண்ணீர் சொட்டுக்கள் எங்கிருந்து வந்தன? சுந்தரம் நிமிர்ந்து பார்க்கிறான். அப்பாவா அழுகிறார்? அப்பா! ஆதரவுடன் அவர் கழுத்தை கட்டி கொண்டான். அவனது தீர்மானம், திடமுடிவு, சபதம் எல்லாம் காற்றில் பறந்தன. என் கஷ்டத்தில் உன் மனதை புண்படுத்தி விட்டேன்டா சுந்தரம். அப்பா கோபமாக பேசினதை மறந்துடுடா என்று சொன்னார். நான் சதா என்னை பத்தியே நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன். உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் ஏற்படுறத தெரிஞ்சுக்கல. இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே அது வேணும் இது வேணும்னு கேட்க மாட்டேன்ப்பா. நீங்க கோபமா பேசினது நல்லதுதான்ப்பா என்று சொன்னான் சுந்தரம். அப்படின்னா உனக்கு என் மேல இன்னும் கோபம் நீங்களன்னு தெரியுது, அப்படிதானே என்று கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. இத்தனை நாளா உங்க கஷ்டம் எதுவும் தெரியாதபடி எனக்கு வேணும் என்கிறத வாங்கி தந்து எவ்வளவு பிரியமா வச்சிருந்தீங்க. அப்படிப்பட்ட நீங்க ஒரே ஒரு நாள்ல என்னை கடிந்து பேசக்கூடாதா? நான் இதுக்காக வருத்தப்படவே மாட்டேன்ப்பா. என்ன ராஜா சொல்ற என்று கேட்டார். ஆமாப்பா, நீங்க எப்பவுமே அன்பாதான் இருக்கீங்க. எவ்வளவோ காலத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வந்ததே அது மாதிரி அபூர்வமாக தான் உங்களுக்கு சிடுசிடுப்பு வரும். அதுவும் வெயில் பட்ட பனி மாதிரி உடனே மறைந்து விடும் என்றான். இப்படியெல்லாம் பேச எங்கிருந்தடா கத்துக்கிட்ட நீ என்று கேட்டார் அவர். எங்க டீச்சர் தான்ப்பா ஆறுவது சினம் என்கின்ற ஆத்திச்சூடி வரியை சொன்னாங்க. என் ராஜா விஷயத்தை எவ்வளவு அழகாக புரிஞ்சுகிட்ட நீ, அறிவாளிதான் என்று சொன்னார். மகனை வாரி அணைத்து கொண்ட சுவாமிநாதனின் விழிகள் ஆனந்த மிகுதியில் கண்ணீர் சிந்தின என்றான்.